இந்த வேளையில தந்தை தந்தை தடம் குறிக்கும் இவர் இவரே நிரம பூரனுடைய பூரтено சாட்சா பாறவே காவிலனுடைய रात्रि பூரனாய்ச்ச நாடகனா பூரநாயகன்மார் அங்கே தெய்வீகான ஆசைෙහි சந்தர ஆடலோடு ஆரவத்தோடு அத்தனை மகன முன்னி சமர்ப்பிக்கிறாய் இவரே இந்தவளத்தை அர்த்தமிகு அத்தனை மகன எழும்பல நீக்குபான் ஆடி நிரத்துது இந்த கோட்டையும் கோங்கன்மார்ர் வர்ண விஸ்வய காந்திகற்கன புறம் மச்சயாய सौंदर्यத்தின் பெருமை ನಿಯೋಗರನಾ ಉದಯನಪುರೇಲಾಯು ತಿರುಾಯಕನ್